Second floor channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி sani peyarchi நடக்கிறது. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பாம்பென்றால் படையும் நடுங்கும் என்றால் ஜோதிட ஆர்வலர்களுக்கு, ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு, ஜோதிடத்தில் ராசி பலன் போன்றவைகளில் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு சனினாலே சகலமும் நடுங்கும். அப்போ sani peyarchiனாலே ஒரு இயல்பான ஒரு ஆர்வம் வந்துடுது. ஐயா sani peyarchi ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை, ரெண்டே கால் வருஷம்னு கொஞ்சம் அக்யூரேட்டாக சொல்லலாம். இருக்கின்ற ஒன்பது கிரகங்கள்லேயே ஒரு அதிக வருஷம் ஒரு இடத்துல தங்கக்கூடிய கிரகம் சனி தான். அதாவது சந்திரன் ரெண்டு நாளில் மாறுவார்னா சனி ரெண்டு வருஷத்தில் மாறுவார். இதற்கடுத்து ராகு ஒன்றரை வருஷம், குரு ஒரு வருஷம். அப்போ ஒரு மாதிரியான நீண்ட நாட்களுக்கு ஒரு முறை மட்டும் மாறக்கூடிய இந்த sani peyarchiயில் எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்குங்க. அதுவும் சனி நல்ல இடத்திற்கு வருகிறாரா, தீய இடத்திற்கு வருகிறாரா, என்ன பலனை செய்ய போகிறார் அப்படின்றதுல பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சர்வ நிச்சயமாக ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இப்பொழுது வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு, அதாவது கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டிற்கு மாறப்போகின்ற இந்த sani peyarchiயின் மூலமாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட நன்மை தீமைகள் இருக்கும் என்பதை விரிவாக பார்த்திடலாம். முதல்ல மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது. சனினாலே பயம் வரும்னு இப்போ தான் சொன்னேன். ஆனால் உண்மையிலே அப்படிலாம் மேஷராசிக்காரர்களுக்கு பயப்படுகின்ற மாதிரி ஏதாவது நடந்துருமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இல்லைங்க. இந்த ஏழரை சனி அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா ஏழரை வருஷத்தில் ரெண்டரை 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 வருஷமாக சுமார் ஏழரை வருஷங்கள் வரக்கூடிய இந்த ஏழரை சனி அமைப்பில் நடுப்பகுதின்னு சொல்லப்படக்கூடிய ஜன்ம சனி அமைப்பு தாங்க கடுமையான கஷ்டபலன்களை கொடுக்கும். அந்த அமைப்பு இப்போ இல்லைங்க. இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருடம் ஜூன் மாதம் நடக்கக்கூடிய இன்னொரு தடவை அடுத்த தடவை நடக்கக்கூடிய sani peyarchiயில் தாங்க உங்களுக்கு முழுமையான ஜன்ம சனி அமைப்புகள் வருது. அதனால இப்போதைக்கே பயப்பட வேண்டாங்க. ரெண்டரை வருஷத்துல அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்டம் இருக்காது. ஐயா கஷ்டம் இருக்காதுன்னு சொல்லிட்டீங்க, அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா ஓரளவுக்கு நல்ல வருமானம் வரும். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி விரய சனி, அதாவது விரயம் செய்யக்கூடிய சனி, வருமானம் அல்லது ஒரு காசு பணத்தை செலவுகளை வைக்க வைப்பார். சரி, செலவு வைக்கிறார்னாலே வருமானம் வரணும் இல்லைங்களா? அப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல வருமானத்தை கொடுத்து அந்த வருமானத்தை செலவு செய்ய சேமித்து வைக்க முடியாதபடி, பன்னிரெண்டாம் இடம் சேமிப்பை கொடுக்கக்கூடிய, சிக்கனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதிரியான இடம். சிக்கனம் பண்ண முடியாதபடி, சேமித்து வைக்க முடியாதபடி வருகின்ற வருமானம், செலவுகள், வியாபாரம், தொழில் எதில் இருக்கிறீங்களோ அதிலெல்லாம் லாபத்தை கொடுத்து அதை செலவு பண்ண வைப்பாருங்க இந்த பன்னிரெண்டாம் இடத்து சனி. இன்னும் ஒன்று, அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை வரும்னு சொன்ன இல்லையா? அந்த கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை வருவதற்கு ஏற்ப சில அறிமுகங்களை இப்போவே கொடுத்துருவார்.
நாளைக்கு நம்ம நல்லா இருக்கிறோம்னா இன்னைக்கு நம்ம நல்லா இருக்க ஆரம்பிப்போம். நாளைக்கு கஷ்டப்படுறோம்னா அதற்கான நடவடிக்கைகளை இப்போவே ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் கூட சேர்ந்து தொழில் ஆரம்பிக்கிறது, அப்படி ஆரம்பிக்கிறது, இப்படி ஆரம்பிக்கிறது, தெரியாத ஒன்றை செய்கிறது, அல்லது சூதாட்டம் போன்ற அமைப்புகள் மேலே ஒரு ட்ரேடிங், இந்த பங்குச்சந்தை, அதுவும் ஒரு வகையான ஒரு அமைப்பு தானே. இந்த எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய லாட்டரி, சூதாட்டம் போன்றவைகள் மேலே ஆசையை வைக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த ரெண்டரை வருஷத்தில் அவர் அப்படியே சனி பகவான் உங்களுக்கு ஒரு மாதிரியாக கொண்டு போய் கொடுப்பாருங்க. ஆனால் அதே நேரத்தில் இளைய பருவத்தினருக்கு சொல்லக்கூடிய புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், கல்வி பாக்கியம் போன்ற அமைப்புகளில் தடைகளை எதுவுமே ஏற்படுத்த மாட்டார். ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுனாலே கூடாத நட்பு வரும் அப்படிங்கிறது ஒரு வகையில் உண்மை. அதாவது அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு யார் தொல்லைகளை கொடுக்க போகிறாரோ, இதில் நட்புனா ஆணுக்கு ஆண் பெண்ணுக்கு பெண் நட்பு அப்படிங்கிற அமைப்பில் காதலும் வரும். ஏழரை சனியில் ஜென்ம சனியில தான் காதலால் மன அழுத்தங்கள் வரும். அப்போ அந்த மாதிரியான ஒரு காதல் அறிமுகம் போன்றவைகளை மேஷராசிக்காரருக்கு, இளைஞர்களுக்கு, அறுபது வயசுக்காரருக்கு காதல் கொடுப்பாரா? இருபது வயசுக்காரருக்கு காதலை கொடுத்து தான் தீருவார். காதல், கூடாத நட்பு, அந்த காதலினால் மன அழுத்தம், அல்லது வேலை அமைப்புகளில் கொஞ்சம் விச்சிராந்தியான தோற்றம்னு சொல்லுவோம். படிக்கிறதுல கொஞ்சம் கவனம் குறையிறது. ஏழரை சனி வந்துட்டாலே படிப்பில் கொஞ்சம் கவனம் குறையும். சமூக ஊடகங்களில் ஆர்வம், ஃபேஸ்புக்கில் இன்ட்ரெஸ்ட்டு, இன்ஸ்டாகிராமில் இன்ட்ரெஸ்ட்டு, இந்த மாதிரி இளைய பருவத்தினர் எல்லாருக்கும் திசை திருப்பக்கூடிய வேலை அமைப்புகளை கண்டிப்பாக ஏழரை சனி செய்வாருங்க. மற்றபடி உண்மையை சொல்லப்போனால் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இரண்டாவது சுற்றாக அந்த ஏழரை சனி வேலை செய்யும். அவங்கள பற்றி பேசவே வேண்டாம், அவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் இருக்கும். வீடு வாகனம் போன்ற அமைப்புகளில் நல்லவைகள் இருக்கும். வீடு வாங்குவீங்க, காடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, நல்ல வருமானங்கள் வரும். அதிலெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சனி வெளிநாடு மாதிரியான இடங்களுக்கு அனுப்பி கஷ்டப்பட வைப்பார். தூர இடங்களுக்கு ஏழரை சனி அமைப்பின் மூலமாக தாய் தந்தையரை பிரிந்து ஹாஸ்டலில் தங்குறது, வேலைக்கு போகிறது, அல்லது ஏதேனும் ஒரு நிலையில குடும்பத்தை விட்டு பிரிவது, இது போன்ற பலன்கள் இருக்கும். ஆனால் உண்மையை சொல்லப்போனால் திருமணம், புத்திர பாக்கியம், வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய அமைப்புகள் இதில் எதுவுமே திரும்ப அந்த அமைப்புகளில் ஏழரை சனி அமைப்புகளில் தடை இருக்காது. தசாபுக்தி காலங்களில் நல்ல தசாபுக்தி வர்றவங்களுக்கு கல்யாணம்லாம் ஆகத்தாங்க செய்யும். ஆகவே பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதையும் செய்யாமல் அடுத்த ஜென்மச்சனி வருவதற்கு ஆரம்பத்திற்கு ஏதாவது ஒரு அறிமுகங்களை செய்யக்கூடிய நிலைமையில தாங்க மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனி அமைப்பு இருக்கும். கண்டிப்பாக க கவலைப்படும்படியாக இந்த ஏழரை சனி அமைப்புகள் மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய தொல்லைகளை கொடுக்காது என்பதுதான் உண்மை. ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போது பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு வருகிறார். மிகப்பெரிய அட்டகாசமான அமைப்பு.
எண்பது மார்க் கொடுக்கலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அந்த அளவுக்கு sani peyarchi சூப்பராக இருக்குது. மூன்று ஆறு பதினொன்று என்று சொல்லப்படக்கூடிய மூன்று இடங்கள்ல மட்டும்தான், மூணாம் இடத்துலேயே ஆறாம் இடத்துலேயே பதினோராம் இடத்துல மட்டும்தான் சனி பகவான் நல்ல பலன்களை செய்யக்கூடிய ஒரு கிரகம். இந்த பதினோராம் இடத்துல அவர் வர்றதுன்றது மிகப்பெரிய யோக பலன்களை செய்யக்கூடிய ஒரு நிறைவான ஒன்று. என்ன நடக்கும்? பதினோராம் இடம்னாலே வெற்றி. வெற்றினாலே என்ன? உங்களை யாரை பிடிக்கலையோ, உங்களுக்கு எது நடக்கலையோ, எது பிடிக்கலையோ, இது மாதிரியான அமைப்புகள் எல்லாத்துலேயும் எதிர்ப்புகளை அடக்கி ஆளக்கூடிய தன்மைகள் இப்போது அப்படியே நல்ல விதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு வருகிறது. சரி, இன்னும் ஒன்று சொல்லுவேன், ஒரு கிரகத்தினால எல்லாமே நடந்துடுறதில்ல. ஒம்பது கிரகம் இருக்குல்ல, அப்போ ஒம்பது கிரகத்தில் ஒரு நாலு கிரகமோ அஞ்சு கிரகமோ வலிமையாக இருந்தால் நல்லவைகள் நடக்கும் இல்லையா? நாலஞ்சு கிரகம் இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்துலேருந்தே வலிமையாக இருக்க போகுது. பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனியோடு கூட அடுத்த ஒரு மாசத்துல நடக்கிற குரு பெயர்ச்சியில் ரெண்டாம் இடத்திற்கு குரு போகிறார். அட்டகாசமான அமைப்புங்க. காசு பணம் வரப்போகுது, நல்ல வேலை கிடைக்க போகுது, வேலையை விடுறவங்களுக்கு நல்ல தொழில் அமைய போகுது, நல்ல வியாபாரம் அமைய போகுது. எதுல ஆர்வமா இருக்கிறீங்களோ அதுல எல்லாம் நல்லவைகள் நடக்க போகிறது. தனம்பாக்கு குடும்பஸ்தானத்துல ரெண்டாம் இடத்துல குருபலம் என்கின்ற குரு பகவான் வரும் பொழுது பருவ வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய தன்மை அல்லது காதல் வரக்கூடிய அமைப்பு, கணவன் யார் மனைவி யார் என்பது தெரியக்கூடிய ஒரு அமைப்பு, கல்வி பள்ளி அந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு கல்வி மேன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, புதுசாக படிச்சுட்டு உள்ள சமூகத்திற்குள்ளே வரக்கூடிய கல்லூரியிலிருந்து அப்படியே வெளியே வந்து இந்த சமூகம் நமக்கு என்ன தரப்போகிறது என்ற என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய இளைய பருவ ஆண் பெண் இருபால இருபாலாருக்கும் வருமானம் வரக்கூடிய அளவில் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. முதல்ல ஒரு காலேஜ் படிச்சுட்டு அப்படியே வெளியில் வர்றோம். காலேஜ் படிக்கிற வரைக்கும் அப்பா அம்மா தான் காசு கொடுத்துருப்பாங்க. நம்ம வேலைக்கு போகும்போது முத முத நம்மளே சம்பாரித்து கையில் காசு வாங்குறோம் இல்லையா? அந்த மாதிரியான அமைப்புகளை கையில் பணம் பெறக்கூடிய அமைப்புகளை அந்த ரெண்டாம் இடத்து குரு பகவான் செய்வார். ஐயா சனி பெயர்ச்சிக்கு பலன் சொன்னால் குரு பெயர்ச்சிக்கு பலன் சொல்கிறீங்களே நினைக்கக்கூடாது. எல்லா கிரகமும் ஒட்டுமொத்தமாக இணையும் போது தான் அந்த என்ன நடக்கும் என்கின்ற ஒரு பலன் வரும். ஆக ரெண்டு பதினோராம் இடங்கள் வலுவாக இருக்கின்ற அந்த தன்மை இதுவரைக்கும் எதை வெற்றி கொள்ள முடியவில்லை, எதில் ஜெயிக்க முடியல, சட்டப்பூர்வமான போராட்டம், அண்ணன் தம்பி தங்கச்சி அந்த மாதிரியான குடும்ப போராட்டம், பாகப்பிரிவினை செய்ய முடியாத நிலைமை, குடும்பத்தில் அண்ணன் தம்பி தகராறு, அக்கா தங்கச்சி தகராறு, இந்த மாதிரியான தகராறுகள் எல்லாம் அப்படியே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய, எதிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய, வயதிற்கேற்றாற் போல வெற்றிகள் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த யோக பலன்கள் நடக்கக்கூடிய அருமையான அமைப்பு இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. எண்பது சதவிகித நன்மைகள் நடக்கக்கூடிய யோக sani peyarchi இந்த sani peyarchi. மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போது ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்திற்கு வருகிறார். இது ஒரு மிகப்பெரிய யோக அமைப்பு. அதாவது ஒரு பாபர் என்று சொல்லப்படக்கூடிய சனி கேந்திரம் என்று திரிகோணத்திலிருந்து மாறி கேந்திரத்திற்கு வர்றார். பொதுவாகவே சுப கிரகங்கள் திரிகோணத்திலிருந்தால் நல்ல பலன்களை செய்வாங்க. பாபர்கள் திரிகோணத்திலிருந்தால் கெட்ட பலன்களையும் கேந்திரத்திலிருந்தால் நல்ல பலனையும் செய்வாங்க. இதுல திரிகோணம்ன்றது ஒன்பதாவது வீடு. போன மூணு வருஷமா உங்களுக்கு நல்லது பண்ணலை. இப்போ இந்த ரெண்டு வருஷமா கேந்திரம் என்று சொல்லப்படக்கூடிய அருமையான எந்த இடத்துல வரார்? பத்தாம் இடத்துல வரார். தொழிலில் உங்களுடைய தர்மகர்மாதிபதி யோகத்தின் அமைப்புல பாக்கியாதிபதி பத்தாம் இடத்திற்கு வருகிறார் என்பது கடந்த காலங்களில் இது வரைக்குமே எந்த விதமான நல்ல தொழில் அமைப்புகள் இல்லாதவர்களுக்கு, ஒரு வேலை நல்லா இல்லை, ஒரு தொழில் நல்லா இல்லை, ஒரு படிப்பை முடிக்க முடியல, வியாபாரம் சரியாக இல்லை, விவசாயம் நன்றாக இல்லை, இந்த மாதிரியான ஜீவன அமைப்புகள்னு சொல்லப்படக்கூடிய எந்த இடத்துல பணத்தை சம்பாதிக்கிறீங்களோ அந்த பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே மிக பிரமாதமான ஸ்டாண்டர்டு செட்டில் ஆகக்கூடிய தன்மைகள் உண்டுங்க. வேலைகள், தற்காலிக வேலைகள் நிரந்தரமாகும். ஒரு மாதிரியான கான்ட்ரவர்சியான அல்லது பிடித்தமில்லாத வேலையில் இருக்கக்கூடியவர்கள், டார்கெட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான வேலையில் இருக்கிறாங்க, எனக்கு பிடிக்காத வேலையில் இருக்கிறேன், குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக ஒரு அமைப்பில் இருக்கிறேன், எனக்கு இது பிடிக்கலை, நான் படித்த படிப்புக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, நைட் ஷிஃப்டாக போட்டு என்ன கொல்றாங்க, அல்லது மேலதிகாரி ஏதாவது டார்ச்சர் பண்ணுறாரு, ஒரு மிகப்பெரிய அமைப்பில் ஒரு மன அழுத்தத்தில் வேலை செய்கிறேன், வாய்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய டார்கெட் என்று சொல்லப்படக்கூடிய தினசரி இதை செஞ்சால், வாரம் இதை முடித்தா, மாதம் இதை முடித்தா தான் சம்பளம், இந்த மாதிரியான மன அழுத்தத்தோடு வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது தெல்ல தெளிவாக இருக்கின்றன. ஜீவனஸ்தானம் வலுவாக இருக்கிறது. அதே மாதிரி ஒரு மாதத்துல குருவானவர் அப்படியே ராசிக்கு வந்து விடுகிறார். ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்கள் வலுவாக இருக்கின்றன. குழந்தைகளின் பேரில் இதுவரைக்கும் கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு நல்லவைகள் நடக்கப் போகிறது. ஏற்கனவே ரெண்டு மூணு மா ரெண்டு வருஷமாகவே தகப்பன் உறவுகள் அல்லது தகப்பன் வழி சொத்துக்கள் அமைப்புகளில் மிதுனராசிக்காரர்களுக்கு நன்றாக இல்லை. போன ரெண்டு வருஷங்களாக அப்பாவுடைய உடல் நிலைமை, அப்பாவோட கருத்து வேறுபாடு, இது போன்ற அமைப்புகளில் தந்தையோடு போராட்டத்தில் இருந்து வந்து கொண்டிருந்த அத்தனை மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டு வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கின்ற இந்த sani peyarchi யின் மூலமாக தந்தையோடு உறவுகள் சுமூகமாகும். அதை விட மேலாக அப்பாவுடைய சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் இருந்தவங்க, சொத்துக்களை பிரித்து கொடுக்கறதுக்கு ஒரு மாதிரியான பிரச்சனைகள், அண்ணன் தம்பி தகராறு, அப்படி இப்படி இருந்தவங்க எல்லாத்துக்குமே இதில் தீர்வுகள் கிடைக்கும். தொழில் வேலை போன்றவைகள் மிக நன்றாக இருக்கும். எல்லாத்துலேயும் வேலை நிரந்தரமாகும், டெம்பரரி வேலை நிரந்தரமாகும். அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே அரசு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. படிப்பில் கூட மேற்படிப்புகள், அந்த மேற்படிப்புக்கு ஏற்றாற் போல் நீங்கள் என்ன படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான கல்வி அமைப்புகள்லாம் வரும். மூணாம் இடத்துல ராகு கேது பயிற்சியில் மூணாம் இடத்துல கேது வராரு. முயற்சிகள் பலிதமாகக்கூடிய தன்மைகளும் இருக்கிறது. ஆகவே நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய சுப அமைப்புகள், தந்தையை பற்றி கவலை விலகக்கூடிய யோக அமைப்புகள் நடக்கக்கூடிய அத்தனை நல்ல sani peyarchi யாக கிட்டத்தட்ட ஒரு எழுபது மார்க்கு கொடுக்கக்கூடிய அளவில் மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த sani peyarchi அமைந்திருக்கிறது.